இந்த தஞ்சை பெரிய கோயிலை கட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் தான் கட்டியிருக்காரு. இது வந்து Peruvudaiyar Kovil, அப்புறம் வந்து பிரகதீஸ்வரர் ஆலயம்னு சொல்கிறாங்க. கோவில் எப்போ கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி மூணாவது வருஷத்துல தான் கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி பத்துலலாம் வந்து இந்த கோயில் கட்டி முடிச்சிட்டாங்க. இதோட பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி பதினாலு வருஷம் ஆகுது இந்த கோயில் அவ்வளோ வந்து பழமையான.
இந்த நந்தி பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய நந்தி இதுதாங்க. அதுவும் ஒரே கல்லால் செய்யப்பட்ட நந்தி. இருபது டன் எடையுள்ள நந்தியா இது.
இந்த கோவிலுக்கு மேலே உள்ள பகுதி பார்த்தீங்க அப்படின்னா கலசத்துக்கும் கீழே பாருங்க, அது வந்து சிகரம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரே கல்லுங்க, அதுவும் எண்பது டன் எடையுள்ள கல். எப்படி தான் கோவிலுக்கு மேலே அவ்வளோ உச்சியில் எடுத்துகிட்டு போனாங்கங்கிறதே தெரில. ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்ப மர்மமாகவே இருக்குங்க. இந்த கோவிலில் மேலே இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா கோபுரம்னு சொல்ல மாட்டாங்க, அதை விமானம்னு சொல்லுவாங்க. இது வந்து இரநூத்தி பதினாறு அடி உயரம் கொண்டது. ஆயிரம் யானைகள், ஐயாயிரம் குதிரைகள், ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் டன் கருங்கற்கள், ஒரு லட்சத்துக்கும் குறையாத கைதிகளை பயன்படுத்தாங்க இந்த கோயிலை வந்து முதலாம் ராஜராஜ சோழன் கட்டியிருக்காரு.